கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஆகஸ்ட் மூணாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா சொல்லப்பட வேண்டியது, குரு சுக்கிரன் ரெண்டுமே ராகு நட்சத்திரத்துல, திருவாதிரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வது. அதனுடைய பார்வை பலத்தை துலாம் ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கும்ப ராசிக்கு கொடுப்பது ஒரு விதத்துல நன்மைகள் செய்யும். யார் யாருக்கு நல்லது செய்யும்? துலாத்திற்கு, தனுசிற்கு, கும்பத்திற்கு நல்லது செய்யும். மிதுனத்திற்கும் கண்டிப்பா நல்லது செய்யும். ஒன் கம்பேரிட்டிவ் பார்க்கறச்சே மிதுனத்துக்கு கொஞ்சம் கம்மி. முதல் ரெண்டு நாள் இருக்குல்ல, மூணாம் தேதியும் நாலாம் தேதியும், பொதுவா விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் டென்ஷன் ரிலீஸ் ஆயிடும். எப்பவுமே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல கன்னியும் மீனமும் இருக்கிறது. நம்ம போன வாரத்துல வந்து சனி வக்ர பெயர்ச்சிக்கான பலன்கள் வந்து போட்டிருந்தோம். அதுல வந்து இயற்கை அசம்பாவிதங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது ஏன் இவ்வளோ நெகட்டிவா சொல்றீங்கன்னு. நல்லது இருக்குன்னா நான் நல்லது இருக்குன்னே சொல்றேன். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு கேட்கறதுக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க மனசளவுல ரெடியா இருக்கணும். ஏன்னா அட்லீஸ்ட் அது அது தெரிஞ்சுண்டாவாறு நீங்க கொஞ்சமா அதுல இருந்து நீங்க சுதாரித்து அதுல இருந்து எப்படி நீங்க தப்பிக்கணுங்கிற ஒரு ஐடியாவாறு கிடைக்கும். அதனால சொல்றதுதான். எனக்கு நெகட்டிவ் சொல்லணும்னு ஒரு இஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பட் என்னன்னா எல்லா நாளும் நல்ல நாள் இல்லைங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா சம்டேஸ் உங்களுக்கே தெரியும், சின்ன டிராஃபிக் சிக்னல்ல ஒரு பைக்காரன் முன்னாடி தப்பி அந்த கிரீன் ஸ்டாப் ஆகி ஆரஞ்சு வரும்போது தப்பிச்சிருவாரு. நீங்களும் அவர் பின்னாடி தான் போனீங்க, ஆனா நீங்களே மாட்டிப்பீங்க. அது ஏன்னு எப்பவாரு நினைச்சிருக்கீங்களா?
நம்ம ஊருக்கு வந்து பஸ் ஏறணும்னு போவோம். நம்ம முன்னாடி இருந்தவர் பஸ் ஏறிடுவாரு, ஆனா நம்ம மட்டும் ஏற முடியாம நின்னுட்டு இருப்போம். சம்டைம்ஸ் படியில ஏறினதுக்கு அப்புறம் கண்டக்டர் கீழே இறக்கி விட்டுருப்பார். இதெல்லாம் ஏன் நினைச்சீங்களா? இது எல்லாமே கிரகங்களுடைய வேலை. சிம்பிள், ஒரு சாப்பாட்டுக்கே போனாலும் நம்ம முன்னாடி நிக்கிற மனுஷனுக்கு ஃபுல் மீல் சாப்பாடு இருக்கும், பே பண்ணிருங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்கும்போது சாப்பாடு முடிஞ்சது சார், வேற ஏதாவது இருக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கிரகங்களுடைய வீரியம். நான் சொல்றது எல்லாமே ரொம்ப சின்ன லெவல்ல சொல்றேன். எவ்வளோ பேருக்கு பெரிய பெரிய லெவல்லாம் நடந்திருக்கும். ஸோ இதுல மிக முக்கியமா என்னன்னா, இந்த காசு பணம் பொருளாதாரத்துலதான் இந்த சுக்கிரன் குருவுடைய சேர்க்கை பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஸோ மெயினா இந்த மாதிரி பார்த்துக்க வேண்டிய நிலைமை. அண்ட் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி ஒன்ஸ் அகேன். ஸோ இதுல என்னன்னா, மூன்று இடங்களை சந்திரன் கடக்கிறது. நீச்ச கதியில் இருக்கக்கூடிய சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல மூணாம் தேதி ஆரம்பிக்கிறது. ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துல க்ளோஸ் ஆகுது. பௌர்ணமி திதி. ம். சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது, வரலட்சுமி பண்டிகை, ஆவணி அவிட்டம் எல்லாம் வருது. எல்லாம் தாம் தூம்னு கொண்டாடுங்க, சூப்பரா இருங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி மட்டும் கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். ஏதோ செய்ய விஷயத்தையே ரெண்டு ரெண்டு தடவை செய்யற மாதிரி, புரிதல் கம்மியா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் அதிகமா மற்றவங்க நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது டாப் கிளாஸா இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க, வீடு கொண்டாட்டமா இருக்கும், பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா முடியும். நினைத்த எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எயிட்டி செவன்டி, எயிட்டி சந்தோஷம், செவன்டி பொருளாதார ஏற்றம். மெயினா என்ன பண்ணலாம், மகாலட்சுமி வழிபாடு பண்றது ஏற்றத்தை தரும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்கா இருக்கு. மூணு நாலு அஞ்சு இந்த மூன்று நாட்கள் நிறைய நல்ல விஷயங்கள், பெரிய பெரிய வெற்றிகள், நினைக்காத நினைக்க முடியாத பல விஷயங்கள் வந்து ஒரு தைரியமா நீங்க எடுத்து பண்றது, காசு பணம் நல்லா செலவு பண்றது, வரக்கூடிய பண வரவுகளும் தாராளமா இருக்கிறது. என்னன்னா புக்கு, டாக்குமெண்ட், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், பத்திரம், பேப்பர், இதுலதான் ஒரு குளறுபடி நடக்கும். செய்யற விஷயத்த ரெண்டு தடவை செய்யற மாதிரி வரும். அதுதான் நீங்க பாத்துக்கணும். வேற பெருசா எந்த பாதிப்பும் கிடையாது. உடம்புல ஹீட் ரொம்ப ஜாஸ்தி ஆயின்னு இருக்கு, டே பை டே பாத்துக்கணும். கால் முட்டி, அதே மாதிரி மெயினா செஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பசங்க கிட்ட தயவுசெய்து கொஞ்சம் ஃப்ரீயா அதாவது பழகுங்க. ரொம்ப அதாவது சேட்டை எடுத்து இல்லைன்னா கையில ஸ்கேல் வச்சுட்டு மிரட்டுறது இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. குழந்தைகளுக்கு இப்ப டைம் பீரியட்ல அவங்களே ஒரு மனசுல ஸ்ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. இதை மட்டும் பார்த்துங்க, வேற பாதிப்பு கிடையாது. நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். எயிட்டி எயிட்டி சந்தோஷமும் எயிட்டி, பொருளாதார ஏற்றமும் எயிட்டி. மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா பணங்காசை தேடி பல விஷயங்கள் போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண். ரிலேஷன்ஷிப்ல கவனமா இருக்கணும். சில விஷயங்கள் தாறுமாறாக போகும். ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாத அட்ராக்ஷன் இதெல்லாம் வரும். இந்த டைம் பீரியட்ல காசு பணம் மட்டும்தான் முக்கியம்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா எல்லாமே செட் ஆகும். பேச்சுல ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்கை பின் எடுக்க முடியாது. ஸோ வாக்கில் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோடைய வக்கர பார்வையில மாட்டின்னு இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். மெயினா வீட்டில் கொஞ்சம் சமாச்சாரங்கள்லாம் சரியில்லாமல் இருக்கும். எல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ற மாதிரியும், வீடு அடிக்கடி டிஸ்டர்பன்ஸு, புக்கு ரேக்கு இல்லைன்னா கம்ப்யூட்டர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். பட் என்னன்னா இதுல பெரிய அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து எது எதுவுமே ஸ்ட்ரெயிட்டா நடக்காது. மிதுனத்துல பிறந்தா ஸ்ட்ரெயிட்டா நடக்காது. இப்போ நான் சொல்றேன், அதாவது பெரிய ஒரு சக்சஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புதன் எப்ப வக்கர நிவர்த்தி ஆகிறாருன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, எல்லாமே சூப்பரா செட் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. செவன்டி செவன்டி, அதாவது பொருளாதார ஏற்றமும் எழுபது, சந்தோஷமும் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி இல்ல கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி மட்டும் செம்ம கடுப்பேத்துவார் my Lord அப்படிங்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு கடுப்பேத்துவாங்க. புரிதலே இருக்காது. நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு பண்ணுவான். என்னடா நீ சம்பந்தமே இல்லாம ஏன்டா பண்ற, எதுக்குடா இந்த டப்பா தூக்கிட்டு இங்க வர்ற அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நீங்க தானே வர சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்தா எட்டு பேர் இருக்கும், நீ போடா அப்படின்னா நாலு பேர் சேர்ந்து போவானுங்க. அந்த மாதிரி ஒரே காமெடியா இருக்கும். நமக்கு காண்டாகும், ஐ மீன் கடுப்பாகும். ஸோ அதனால ஆஹ், அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க, சரியாயிடும். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது சூப்பரா இருக்கும். என்ன வேணுமோ அது நடக்கும். தைரியமா இருக்கலாம். யாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்காதீங்க. மனசு ஒரு மாதிரி ஆர்ப்பரிக்கும். எப்படி வந்து மனசு ஒரு சமநிலையே இல்லாம ஒரு மாதிரி கடுப்புல டென்ஷன் உட்கார்ந்துருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இன்னொன்னு சுப விரயங்கள் நிறைய நடக்கும். மெயினா இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு, படிப்புக்கு, புஸ்தகத்துக்கு, டாக்குமெண்ட்டுக்கு இந்த மாதிரி வேற ஒரு செலவு மட்டும் கண்டிப்பா இருக்கும். சுப காரியங்கள், அதே மாதிரி சுப செலவுகள், ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் போகும். அதனால கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துக்குங்க, பெட்டர் கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ஸோ இந்த வாரத்துல சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. என்ன பண்ணலாம்? காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை மனசார பிடிச்சிருந்தா நல்லா இருக்கு. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயின் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது. விரயஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய பகை, சம்பந்தமே இல்லாத பகை, மறைந்து இருக்கக்கூடிய பகை, இல்லைன்னா சூழ்ச்சி, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி விவேக் கத்துவார்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. அப்புறம் இந்த நாலாம் தேதி ஆஹ் கூட நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதிலாம் உங்களுக்கு திடீர் ஒரு மாற்றம் வரும், ஒரு சந்தோஷம், என் வாழ்க்கையிலையும் காட்டுல மழை பெய்யுதையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் சொன்னாலும் அஷ்டம சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இப்படி உட்கார்ந்து இருக்கு. இயல்பாகவே ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்குன்னா பிரச்சனை கிடையாது, அல்லது செவ்வாய் வக்கரமா இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல கொஞ்சம் நாவடக்கம் தேவை, இரவு நேரத்துல பயணங்கள் தேவை, வன்மத்தினால் சூழ்ச்சியினால் மாட்டிக்காம இருக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கு. ஆனா பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா லாபஸ்தானம் சூப்பர். ரெண்டாம் கல்யாணம், அதுக்கு நீங்க போய் அட்டன் பண்றது, இந்த மாதிரி கொஞ்சம் தாறுமாறா இருந்தாலும் உங்களுக்கு பணம் வரும், துட்டு வரும். இந்த மாதிரி நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான காலகட்டத்துல இந்த வாரம் இருக்க போறீங்க. நைன்டி நைன்டி சந்தோஷமும் தொண்ணூறு, பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு டைம் பீரியட். ஹாட் சீட்ல உட்காந்துருக்கீங்க. நார்மலா இவ்வளோ ப்ரெஷர்ல இருக்க மாட்டீங்க. பட் இப்ப நிலைமை என்னன்னா எப்பவுமே ப்ரெஷர்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும், கோபம் கொஞ்சம் அதிகமா வரும், யார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுங்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். விரயத்தில் இருக்கக்கூடிய கேது மறைமுகமா சில பிரச்சனைகளை கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரம், சூரியன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது. கால் முட்டிகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலதிகாரிகள், மூத்தவங்க, இவங்ககிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பெரிய அதிர்ஷ்டம்னா குரு சுக்கிரன் ரெண்டுமே பத்தாம் இடத்துல சேர்ந்துருக்கு. வீடு சும்மா ஜும்முன்னு இருக்கும். நல்லா ஆடம்பரமா பங்காரமா என்ன வேணுமோ அது நடக்கும். ஆஃபீஸ்லயும் சரி பெரிய ஒரு பொறுப்பு கைக்கு வரும். நிலைமை வந்து தாறுமாறுங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கன்னி ராசிக்கு டைம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். திரிகோணத்துல வந்து சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கும் எப்போ எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி. ஸோ அந்த டைம் பீரியட் மட்டும் கொஞ்சம் மனசுல சின்ன சின்ன சலசலப்புகள், சின்ன சின்ன டென்ஷன்கள்லாம் இருக்கும். பெருசா கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். மெயினா நீங்க பாத்துக்க வேண்டியது உங்க மனசு. அதுல பாஞ்சு டென்ஷன்ல ஓயிற மாதிரி இருக்கு. மூணாம் தேதி நாலாம் தேதி பயணங்கள்ல கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி எண்பது எண்பது நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்குன்னே சொல்லலாம். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பிரயாணத்துக்கு பஞ்சம் கிடையாது. எல்லாமே நமக்கு தேவையற்ற விஷயங்கள் நிறைய நடந்தாலும் அதுல பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல புதன் வக்ரம். வேலையில சின்ன சின்ன கோளாறுகள் இருக்கும், வேலையில சின்ன சின்ன குடைச்சல் இருக்கும். எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்க, தேவையில்லைன்னா அதுக்கு உதாசீனப்படுத்தி தூக்கி வீசிடுங்க, அவ்வளவுதான். Nothing is going to really bother you. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த டைம் பீரியட்ல நம்ம எந்த ஒரு சிக்கல்லையும் எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டிக்காம இருக்கணுங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கணும். ஏன்னா புதன் பூசம், சனி உத்திரட்டாதி, எல்லாமே சனியோடைய நட்சத்திரத்திலேயே உட்காந்துருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பெரிய அட்வான்டேஜ் என்ன, சூரியன் தப்பிச்சு வெளியே போயிடுச்சு. அதனால ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனநலம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது மட்டும் பார்த்துக்கங்க. மொத்தத்துல விரயத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு. தேவையில்லாத பகை, தேவையில்லாத வன்மம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் மறைமுகமா பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கு, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது. மெயினா லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் மூணாம் தேதி நாலாம் தேதி மட்டும் குழப்பங்கள், டென்ஷன், ப்ரெஷர், கோபம் எல்லாம் இருக்கும். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது உங்க காட்டுல மழை. அதுவும் அஞ்சு மத்தியானத்துல இருந்து ஆறு ஏழு வரைக்கும் நல்ல பணம் இருக்கும். ஃபேமிலியில எல்லாம் கஜமுஜான்னு நல்ல என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். நிறைய ஏற்றங்கள், பொன் பொருள் சார்ந்த விஷயங்கள், தெய்வ அனுகூலம், பத்து பேருக்கு உதவுறது, தான தர்மங்கள் செய்வது, நம்பிக்கை உருவாகிறது, பெரிய ஒரு பொருளாதாரத்துல ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, இது நம்ம செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகிறதுங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, சந்திரன் அங்க திரிகோணத்துக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு நல்ல பலம் இருக்கும். நம்மளால ஏன் செய்ய முடியாதுங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ பேசிக்கலா எனி டென்ஷனாக இருந்தாலும் சரி, அது ஈஸியாக கிளியர் ஆகிடும். பெரிய பாதிப்புலாம் உங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது. ரெண்டு நாள் மட்டும் ஒரு மாதிரி கஜமுஜான்னு இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதுலயும் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தாயார் கோவில், அம்மன் கோவில், அம்பாள் கோவில், அம்பிகை கோவில், எங்க போனாலும் சரி போய் நமஸ்காரம் பண்ணிட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வணங்கிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடு. தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயமோ விரயம், ரெண்டு நாளுக்கு அலைச்சல், ரெண்டு நாளுக்கு ப்ரெஷர், டென்ஷன், சில விஷயங்கள் நம்ம கட்டுக்குள்ளே கிடையாதுன்னு அப்புறம் தான் புரிஞ்சுப்பீங்க. இவ்வளோ டென்ஷன்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரி டென்ஷன் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். சுக்கிரன் குரு ரெண்டுமே சேர்ந்துருக்கு. நல்லா ஆடம்பரமா சூப்பரான வீடு, வண்டி, வாசல், சுகம், சொத்து எல்லாம் நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம மனசு மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண விட்டு கொடுத்து போங்க, டென்ஷன் ஆயிக்காதீங்க.
அல்லது வேலையில செம்ம ப்ரெஷர் இருக்கும். மூணு மாசத்துக்கு சனி வக்கர நிவர்த்தி ஆற வரைக்கும் ப்ரெஷர் பிச்சு வாங்கும். என்னால முடியலடா விட்டுறா சாமிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். மேனேஜ் பண்ணுவீங்க, இன்னும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா மூணாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, பயங்கர பலத்தோட உட்கார்ந்துருக்காரு. ஒரு பெரிய சக்சஸ் உண்டு. அதனால உங்களால இது பண்ண முடியாதுங்கிற எதுவுமே கிடையாது. ஜம்முன்னு பண்ண முடியும். அங்கால பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு காசு பணத்திலயோ அழகுலையோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹெல்த்லயோ என்ன பிரச்சனையும் கிடையாது. சூப்பரா இருப்பீங்க. ஸோ மெயினா சந்தோஷமோ பொருளாதார ஏற்றமோ தொண்ணூறு தொண்ணூறு இருக்கிறதுலே ஹையஸ்ட் உங்களுக்கு தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு. மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாகவே நடக்கும். எதுவுமே கவலை கிடையாது, எதுவுமே பயம் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல தான் இருக்கு. மிகப்பெரிய வெற்றி. லாபஸ்தானத்துல போய் சந்திரன் நீச்சமாச்சுன்னா எதிர்பாராத பணவரவுகள் கண்டிப்பா வரும். அதுவும் பழைய இடத்துல இருந்து, தெரிஞ்ச இடத்துல இருந்து, கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்து அப்படி பணம் வரும். ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சந்திரன் எப்போ அந்த மகரத்துல உட்கார்ந்துருக்கோ, நான் சொல்றது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி, புதிய விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியும்னு என்ன இருப்பாங்க. பாக்யஸ்தானத்துல செவ்வாய் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை கொஞ்சம் சரியாகிறது, பல கேஸ் வந்து சால்வ் ஆகுறதுங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஓயும் பேசிக்கலாம். இப்ப டைம் பீரியட் உங்களுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லாவே இருக்கு. சூரியனுடைய பார்வை உங்களுக்கு நல்லபடியாவே இருக்கு. அதனால பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. மகரத்துல பிறந்தவங்க மனசு மட்டும் கரெக்டா வச்சுங்க. சில பேருக்கு ஷோல்டர், சில பேருக்கு அது என்ன சொல்றது, உம் கழுத்து, சில பேருக்கு லைட்டா கால், இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். ஆனா இதுல பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் வேணுமா கிடைக்கும், உடனடியா நடக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஒரு வெற்றியும் அமோகமான ஒரு வாழ்வும் காணக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் வந்து எழுபத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் மெயினா பார்த்துக்கணும். ஒவ்வாமை, உடம்பு குபு குபுன்னு ஏறும். குரு சுக்கிரன் சேர்ந்தோன்னா பொதுவாகவே கொஞ்சம் பிளட் சுகர் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும், அக்கறை தேவை.
கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். எவ்வளவு முடியும் எது முடியும்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பண்றதுன்னு கரெக்டு. ஆறாம் இடத்துல சூரியன், அதுல புதன் வக்கரமா வர உட்கார்ந்துருக்கு. ஸோ கொடுத்த கடன் திருப்பி கேட்டோம்னா ஏன் த-, கடன் கொடுக்கணும் திருப்பி கொடுக்கணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரி வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். மேனேஜபிளா எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, பெருசா அழட்டிக்காம இருந்தீங்கன்னா சரியா போயிடும். இதுல மெயினா பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய லக் ஒண்ணு வெயிட்டிங்ல இருக்கு. ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி ஆறாம் தேதி ஏழாம் தேதி நல்ல லக் ஒண்ணு இருக்கு. அது உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகும். ஸோ பெரிய ஒரு சக்சஸ் உண்டு. நினைத்த காரியங்கள்ல ஏற்றங்கள் இருக்கும். பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் உங்களுக்கு ஓட போகுது. ஸோ அதனால பெருசா ஒன்றும் பாதிக்காது, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தைந்து எழுபத்தைந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை தரும். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை பொறுமை பொறுமை. எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது. நாலாம் இடத்துல சுக்கிரன் குரு, வீடு வண்டி வாசல் சொத்துக்கள் எப்படி வேணுமோ அப்படி நடக்கும். டெக்னாலஜி அப்டேட் பண்ண வண்டி கிடைக்கும். சில பேருக்கு வந்து நல்லா சூப்பரா பல பல மின்னத்து வண்டி கிடைக்கும். சில பேருக்கு அருமையான வீடு அமையும். இது எல்லாமே அமையும். ஆனா பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரியன் புதன், அதுலயும் புதன் வக்கரம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் போய் உட்கார்ந்து இருக்கிறது பெரிய சக்சஸ். அதுல குரு சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா அயல்நாட்டு பிரயாணம், தூரதேச பிரயாணம், இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா இதெல்லாம் வந்து ஓடும். அது மாதிரி சந்தோஷமாவே இருக்கும்னு வைங்களேன். எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கும். ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். மெயினா கால் பத்து இடத்துல படம்பாங்களா அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லாவே இருக்கு. இன் ஜெனரல் கொங்கு மண்டலம், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல், இந்த சைடு பெரம்பலூர், அங்கே சைடு பார்த்தீங்கன்னா மெயினாக நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த ஏரியாலாம் பயங்கரமா மழை வரக்கு சான்ஸ் இருக்கு இந்த வாரம். அதே மாதிரி கண்டிப்பா நீங்க சுனாமி சுனாமி எச்சரிக்கைலாம் கிடையாது. நீரினால் ஆபத்து கண்டிப்பா உண்டு. பெரிய பெரிய மடாதிபதிகள், குருமார்கள், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. இந்த வாரத்துல இருந்து ஒரு நாலஞ்சு வாரம் சுத்தமா சரியில்லை, பார்த்துக்கணும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு பவந்து. சாஸ்திரம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.